விஷயங்களை கொண்டு சேர்க்கணும்னு ஒரு அரசியலாக இருக்கட்டும், சம்திங் அந்த ரிலேட்டடாக கொண்டு போகிற படங்கள் நிறைய படங்கள் அரசியல் பேசுது. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது மாதிரி நானும் ஒரு படம் பண்ணால் சந்தோஷமா இருப்பேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி ஒரு படம் பண்ணியிருக்கேன், அது ரிலீஸ்க்கு வெயிட்ல இருக்கு.
அதே மாதிரி நீங்கள் வந்து செங்கலம் சொல்லி ஒரு வெப் சீரிஸ் பண்ணீங்க. அதில் வந்து ஒரு பொலிட்டிஷியன் அவ்வளோ சூப்பராக நல்லா ஒர்க் பண்ணீங்க. அந்த ஈவெண்ட்டில் கூட நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதை ஒர்க் பண்ணும்போது வந்து நம்ம அரசியலுக்கு வந்தால் என்னன்ற ஒரு தாட் கூட உங்களுக்கு வந்துச்சு.
Thank you.
அந்த பார்வை இப்போ எப்படி இருக்குது? இப்போதைக்கு ஏதோ தாட் இருக்குதா? ஏன்னா சினிமாவுக்கும் அரசியலுக்கும் நிறைய ஒரு ரிலேஷன் இருக்குது.
அது
சினிமாலேருந்து நிறைய பேர் அரசியலுக்கு வர்றாங்க.
அது கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க.
வாணி மேம்க்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்குது.
இல்லை, ஃபேன் யாராவது நடுவில் நில்லுங்க. ஃபேன் நடுவில்.
எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான், அரசியலுக்கு நம்ம தான் வரணும், அவங்க வரணும், இவங்க வரணும் கிடையாது. யார் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வரலாம். So I think that's the one thing. And Sengalam பண்ணுறப்போ அந்த படம், அந்த சீரீஸே ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு அந்த டைமில் சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு அரசியல் இருக்கணும்னு ஆசையாக இருந்தது.
அதை இப்போ கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாமா?
ஐயோ ஏங்க அப்படி கூடிய சீக்கிரம்லாம் தெரியாது. பட் டெஃபினெட்லி எனக்கு அந்த ஆசை அந்த சீரீஸ் பண்ணுறப்ப இருந்தது, இப்போவும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
இப்போ நிறைய பேர் இப்போ விஜய் சார் வர்றாங்க, விஷால் சார் சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன்?
அதாங்க, அதான் நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் கூட வரலாம் அரசியலுக்கு, யார் வேணால் வரலாம். நல்லது பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக வரலாம்னு சொல்கிறேன். சிம்பிள்.
அப்போ விஜய் சார் அரசியல் வந்து நீங்கள் வரவேற்கிறீங்க.
கண்டிப்பாங்க. ஏன் அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம், அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஸோ எல்லாமே நம்ம கையில் தானே இருக்குது.
இப்போ அடுத்து என்ன எந்த மாதிரி படங்கள்லாம் வந்து மக்களுக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு நான் ஒரு ஆர்டிஸ்டாக
படத்துக்கு நிறைய ஜானர்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான படங்கள் வந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். Because
இல்லை, இப்போ சொசைட்டியில் இருக்கிற இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து இப்போ வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, சைல்டு அபியூஸ் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரியான எந்த விஷயங்கள் வந்து இப்போ வந்து சொசைட்டிக்கான இம்பேக்ட் அதை நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ திரைப்படங்கள் வரும்போது டேரெக்டாக
இப்போ ரைட் now என்ன கேட்டால் குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லாருக்குமே தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், சோஷியல் மீடியா பற்றி ஒரு நல்ல படம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Because எல்லாருமே அதை பற்றி தான் யோசிக்கிறோம், அதில் தான் திட்டுறோம், அதில் தான் அசிங்கமாக பேசுகிறோம், எல்லாமே அதில் தான் பண்ணுறோம். ஸோ அதை சார்ந்து இப்போது குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா அது அடிக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ I think லைஃப்பை வாழ்றது மறந்துட்டோம்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாருமே ஃபோனில் தான் இருக்கோம். ஸோ அது மாதிரியான ஒரு படம் இப்போது ரொம்ப முக்கியமாக வரணும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதானங்க.
அவ்வளோதான்.
Thank you so much. Thanks, thanks, thank you.